சாய்ரா. என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் நல்லபடியாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை ஒரு அற்புதத்தை நான் தொடங்குறேன். நேற்று ஒரு சாய்ராம் வந்து அவங்களுடைய சொந்தக்காரவங்களில் ஒருத்தவங்களுக்கு நெஞ்சில் ஒரு சின்ன கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் வந்து போயிருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் அந்த கட்டி ஒருவேளை ஸ்கேனை இதை கேன்சராக இருக்குமோ அப்படின்னு சொல்லி பயந்து அடுத்த மூணு நாள் கழித்து டாக்டர் வர சொல்லியிருக்காங்க. மறுபடியும் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் கன்ஃபார்மாக தெரியும். ஆனால் இந்த கட்டி வந்து இப்படி வரக்கூடாது, அதனால் மூணு நாள் கழித்து தான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியும் அப்படின்னு சொன்ன உடனே அன்பே சாய்ராம் என்ன பண்ணியிருக்காங்க, சாய்பா கிட்ட நல்லா பிரார்த்தனை செஞ்சு அந்த உதிய தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இவங்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு சாய்பா கிட்ட பிரார்த்தனை செஞ்சு அதை அந்த சாய்ராம் கிட்ட கொடுத்துருக்காங்க. அவங்க நம்பிக்கையை தளர விடலை. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நான் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி அந்த ரெண்டு நாள் மூணு நாள் அந்த உதிய அவங்க கிட்ட கொடுத்து மறுபடியும் மூணாவது நாள் ஹாஸ்பிட்டல் போகும்போது மறுபடியும் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அந்த கட்டி இருந்த இடம் தெரியல. எவ்வளோ பெரிய ஒரு அற்புதம் இது. மூணாவது ஆளாக நின்று பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் பெருசாக ஒன்றும் தெரியாது. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம உயிர் சொந்தம் யாருக்காவது இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துச்சுன்னா நாம் எந்த அளவுக்கு மனதுக்கம் துன்பத்துக்கு ஆளாக நேரிடும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை எப்போ தீரும்னு தெரியாத நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு துன்பங்களும் வந்து சேர்ந்துச்சுன்னா அது இன்னமும் மனுஷனை கவலைகளை ஆழ்த்திடும். பாரங்கள் நீங்கள் ஏற்கனவே சுமந்திருக்கிறத விட பத்து மடங்கு இன்னும் அதிகரிக்கப்படும். ஏற்கனவே சுமக்கிற பாரம் வெயிட் தாங்க முடியல, யார்கிட்டையாவது தூக்கி வைக்கலாமான்னு பார்க்குறோம், அது நடக்கலை. அப்போ இன்னமும் பாரத்தை தாங்கணும்னா எவ்வளோதான் ஒரு மனுஷனால தாங்க முடியும்?
அப்போ இந்த அற்புதங்கள் நம்மளோட வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக நடக்கும். நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம், உதிதான் மருந்து. உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி, இந்த ரெண்டுமே நாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்தே ஆகணும். உங்கள் மனசு சரியில்லைன்னா கூட நீங்கள் உதிய மருந்தான்னு நினச்சி அதை முழுங்குனீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் உங்கள் மனசில் மிகப்பெரிய ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஆனால் இந்த சாய்ராம் எந்த நம்பிக்கையில் அந்த அற்புதத்தை நடத்துனாங்க தெரியுமா? ஒரே நம்பிக்கை தான். என்னவோ இருக்கட்டும், ஏதோ இருக்கட்டும், கண்டிப்பாக சாயப்பா இருக்கும்போது நான் ஏன் கவலைப்படணும் அப்படின்னு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடித்தாங்க. ஒன்று வந்ததை ஏற்றுக்கிட்டாங்க, ரெண்டாவது வந்ததை தீர்க்க முடியும் அப்படின்னு நம்புனாங்க. இந்த ரெண்டு விஷயங்களும் அவங்களுக்கு ஒரு பெரிய பவர்ஃபுல் கீயாக இருந்தது. நம்ம லைஃப்லேயும் அப்படிதான், என்ன ஆனாலும் ஏது ஆனாலும் சரி, வந்ததை ஏற்றுக்கோ. ஏற்றுக்கிறது தான் புத்திசாலித்தனம். அடுத்தது அதை தீர்ப்பது, அது புத்திசாலித்தனம். ஸோ ஏற்றுக்கிட்டாதான் நம்ம போராட முடியும் வாழ்க்கையில். அப்போதான் சாயப்பா அற்புதம் செய்கிறாரா இல்லையான்னு தெரியும். எனக்கு அற்புதம் செய்ய மாட்டாரான்னு கேள்விகள் இங்கே நிறைய பேரோட மனசுல போகுது. அற்புதம் செய்வார். என்னைக்கு நீங்க நம்பிக்கையோட உங்க சவால்களை எதிர்கொள்கிறீர்களோ அப்போதான் அவர் அற்புதம் செய்வார். அவரு எந்த முயற்சியா இருந்தாலும் அது உங்க மூலமா வரணுன்றது அவருடைய சட்டம். சாய்பாவுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தை அவர் மதிக்கிறார். ஏன்னா அவரு தான் அதை இயற்றினார். அந்த சட்டத்தை எல்லாருமே மதிக்கணும்னு அவரு விரும்புறாரு. அப்ப நீ என்ன செய்யணும்? ஒரு அடி எடுத்து வச்சா நான் பத்து அடி எடுத்து வைப்பேன். அப்போ அடின்றது என்னது? காலடியா? இல்ல. இல்ல அடுத்தவனை அடிக்கிறதா? அதுவும் இல்லை. உன்னோட முயற்சிகளுக்கு, உன்னோட பிரச்சனைகளுக்கு இன்று நிமிஷத்துல இருந்து நீ போராட வெளியே வா. அந்த வளையத்துல இருந்து வெளியே வா. அந்த வளையத்துல சிக்கிக்கிட்டு எனக்கு அற்புதத்தை செய்ய அப்படின்னா என்னால செய்ய முடியாது. நீ குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் வா, அதுக்கப்புறம் நான் அற்புதம் செய்யறேன். நான் சொன்ன தூரத்துக்கு நீ வரல, நான் என்ன செய்ய முடியும்? கையை விரிக்க தான் முடியும்.
ஹாஸ்பிட்டலில் டாக்டர் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா அவர் கொடுக்குற மாத்திரையை சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. டாக்டர் மேலே நம்பிக்கை இல்லை, கொடுக்குற மாத்திரை மருந்து மேலேயும் நம்பிக்கை இல்லை, அதனால் நான் மாத்திரையாக சரியாக சாப்பிடலைன்னா நோய் குணமாகாது. அப்போ முயற்சி செஞ்சால், சவால்களை ஏற்றுக்கிட்டா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும், இல்லைன்னா நிச்சயமாக கிடைக்காது. என் வாழ்க்கையில் நான் அடிக்கடி மனசில் ரொம்ப சோர்வுகள் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நம்ம பண்ணக்கூடிய பிஸ்னஸ் டீலு இதெல்லாம் எல்லாருமே சிரிச்ச முகத்தோடு வரமாட்டாங்க, எல்லாரும் கடுப்பாக இருக்கவும் மாட்டாங்க. இங்கே இருக்கிறத அங்கே கொட்ட முடியாது, அங்கே இருக்கிறத இங்கே கொட்ட முடியாது. வரவங்க கிட்ட சொந்த கதை சோக கதை பேசி அது வந்து சத்திரம் கிடையாது. அப்போ எனக்கு திடீர்னு மைண்டில் ஒரு ரிலாக்ஸேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த நேரத்தில் அஞ்சு நிமிஷம் நல்லா ஆழ்ந்து மூச்சு விடுறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் மைண்டு ஃப்ரீ ஆகும். அப்பயும் மைண்டு ஃப்ரீ ஆகலைன்னா சாய்பாவோட சாங்ஸ் ஏதாவது கேட்கறது, இல்லை சச்சரிதம் ஏதாவது ஒரு சாப்டர் படிக்கிறது. ஸோ ரெகுலராக சாப்டர் படிக்கிறது அது போயிட்டுருக்குது. அதை தாண்டி ஏதாவது ஒரு சாப்டர் ஒரு அரை மணி நேரத்தில் நான் இழந்ததை சீக்கிரமாக பெறுவதற்கு இது மிகப்பெரிய ஒரு வரமாக எனக்கு அமைஞ்சது. ஸோ எனக்கு அமையிறதை தான் உங்களுக்கு அமையணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய சோர்வை அகற்ற நீங்கள் முயற்சிகள் செஞ்சால் சாயப்பா வந்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். இப்போ இந்த சாய்ராமுக்கு இல்லை இப்படி ஆயிடுச்சு, கட்டி வந்துடுச்சு அப்படின்னு அந்த அவநம்பிக்கையில் அதை தொடர்ந்து ரிப்பீட் பண்ணாங்க அப்படின்னா அந்த கட்டி இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்கும். இதை தீர்க்க முடியும்னு நம்பினதால அந்த கட்டி இருக்கிற இடமே தெரியாம போயிடுச்சு. இதுதாங்க சாயப்பா மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பரிசு. இந்த பரிசு உங்கள் வாழ்க்கையில் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். அதற்கு தகுந்த முயற்சிகளும் அதற்கு தகுந்த உழைப்புகளும் நீங்கள் எடுத்தால் உங்களுக்கும் சாயப்பா மிக பெரிய அற்புதத்தை செஞ்சு உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்துவார்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.